வாசக தோழமைகளுக்கு வணக்கம். Vattiyum Mudhalum, ராஜுமுருகன். குரல் yavi mayila. அத்தியாயம் பத்தொன்பது. வீதிக்கு வராத முகங்கள். மதுரையில் இருந்து போன். ரங்கையா காலமான தகவலை சொன்னார் லோகு அண்ணன். அப்போது நான் மறைமலை நகரில் இருந்து கடற்கரைக்கு மின்சார ரயிலில் போய்க் கொண்டிருந்தேன். அலைபேசியை விட்டு நிமிர்ந்த பொழுது ஒரு காகிதத்தை நீட்டியபடி எதிரே நின்றிருந்தார் ஒருவர். அதில், டியர் சார் ஆர் மேடம், எனக்கு இரண்டு வருடங்களுக்கு முன்பு கடுமையான விஷக்காய்ச்சல் தாக்கியதில் வலது கையும் காலும் செயலிழந்துவிட்டன. இதற்கான ஆபரேஷனுக்கு தங்களால் முடிந்த பண உதவியை செய்து உதவும் என அச்சிட்டிருந்தது. அவரது வலது கையும் காலும் உடைந்து தொங்குவதைப் போல ஆடிக்கொண்டிருந்தன. நான் பத்து ரூபாயை எடுத்து நீட்டினேன். வாங்கி கொண்டவர் தயக்கமாக சிரித்தபடி, சார் நீங்க சினிமாக்காரரா என்று கேட்டார். மொபைல் உரையாடலை வைத்து யூகித்திருக்கிறார். பதில் சொல்லாமல் பார்த்து கொண்டிருந்த போதே தன் இடது தோளில் தொங்கிய பையில் இருந்து ஒரு நோட்டை உருவி நீட்டினார். நோட்டு முழுக்க கவிதைகளும் பாடல்களும். புரட்டிவிட்டு நல்லா இருக்குங்க என அவரிடம் கொடுத்துவிட்டு பீச் ஸ்டேஷனில் இறங்கினால் பின்னாலேயே கெந்தி கெந்தி வாசல் வரை வந்துவிட்டார். சார், சின்ன வயசுல இருந்தே கவிதை எழுதுவேன் சார். இன்னும் நிறைய பாட்டு எழுதி வச்சிருக்கேன் சார். நீங்க மாடர்னா கேட்டாலும் எழுதி தருவேன் சார் என்றார் பரிதவிப்பாக. அவருக்கு என் அலைபேசி எண்ணை தந்துவிட்டு திரும்பும் பொழுது ரங்கையாவின் ஞாபகம் வந்தது. மதுரையில் நண்பர்களோடு நான் தங்கியிருந்த மொட்டை மாடிக்கு எதிர் மொட்டை மாடியில் தங்கியிருந்தார் ரங்கையா. மீனாட்சியம்மன் கோயிலுக்கு பக்கத்தில் அர்ச்சனை தட்டு கடை போட்டிருந்தார். அதிகாலையில் குளித்து முடித்து பட்டையும் கொட்டையுமாக அவர் கோயிலுக்கு கிளம்புவதே ஜெகஜோதியாக இருக்கும். மதியங்களில் பார்க்கும் பொழுது அறையை பெருக்கிக் கொண்டும் சமைத்து கொண்டும் துவைத்த துணிகளை கொடியில் உலர்த்தி கொண்டும் இருப்பார். சாயங்காலம் மீனாட்சியம்மன் கோயில் பக்கம் போனால் அர்ச்சனை தட்டுக்களோடு உட்கார்ந்தபடி, என்ன தம்பி நைட் ஷிஃப்டா, டீ சாப்பிடுங்க என்று கேட்பார். இரவில் போதையில் சிவந்த கண்களோடு வந்து நின்று, தம்பி பெப்பர் தூள் வச்சிருக்கீங்களா என தினமும் ஏதாவது கேட்பார். இவைதான் ரங்கையாவை பற்றி நான் அறிந்த சித்திரங்கள். ஒரு புத்தாண்டு இரவில் குடித்து கொண்டிருக்கும் பொழுது, தம்பி வா ரங்கையா ரூமுக்கு போவோம், ரங்கு கச்சேரியை கேட்டதில்லையா நீ என இழுத்து போனார் தனபால் அண்ணன். மொட்டை மாடியில் விபூதி குங்குமம் பொட்டலம் போட்டபடி உட்கார்ந்திருந்தார் ரங்கையா. தம்பி உனக்கு தெரியாதுல்ல, ரங்கையா பெரிய பாகவதரு. எஸ்பிபிலாம் ரதிமீனாவெல்லாம் டிக்கெட்டு போட்டு வந்து ரங்கையாவிகிட்ட பிச்சை எடுக்கணும். யோ ரங்கு பாடியா, அந்த சின்ன புறாவை பறக்க முடியா என தனபால் கேட்க, அட போயா ஓயளவு வர என சலித்து கொண்டார் ரங்கையா. தொடர்ந்து வற்புறுத்தவே சின்ன மௌனத்துக்கு பிறகு குரலை கனைத்து கொண்டு, சின்ன புறா ஒன்று என ரங்கையா பாட ஆரம்பிக்க அதிர்ந்து விட்டேன். சட்டென்ற நெஞ்சை ஊடுருவி பாயும் குரல். ஒருவன் இதயம் உருகும் நிலையை அறியா குழந்தை நீ வாழ்க, உலகம் முழுதும் உறங்கும் பொழுதும் உறங்கா மனதை நீ காண்க என அவர் பாட பாட மனது துள்ளியது. பாடி முடித்துவிட்டு ஆவேசமாக ரெண்டு பெக்கு போட்டவர், எலவு இதெல்லாம் வேணாம்னு கிடந்தா நீ வேற கிளப்பி விட்டுட்ட என்றபடி உள்ளே போய் கொஞ்சம் புகைப்படங்களை அள்ளி வந்து என் முன்னால் கொட்டினார்.
எல்லாம் இளம் வயதில் லோக்கல் ஆர்கெஸ்ட்ராவில் அவர் பாடுகிற போட்டோக்கள். ஸ்டூடியோ பின்புலத்தில் ஏசுதாசுடன் நிற்கிற சந்திரபோஸுக்கு கை குலுக்கிற போட்டோக்கள். அஞ்சு வயசுலேயே சங்கீதம் படிக்க ஆரம்பிச்சுட்டேன். சாஸ்திரிய சங்கீதம் சப்ஜெக்டா தெரியும். எல்லாத்தையும் தேடி தேடி கத்துக்கிட்டேன். இறைவன் இப்படி ஒரு குரல் வளத்தை கொடுத்துட்டான். பாடகராயிரணும் தான் அலைஞ்சேன். என்ன பண்ணுறது, வாழ்க்கை நம்மளை அடிச்சு துவைச்சு இங்கே கொண்டு வந்து போட்டுருச்சு. பொழப்பே பெரும் பாடா போச்சு. இதுல என்ன கழுத பாட்டு, எல்லாத்தையும் விட்டுட்டேன். இந்த தனப்பாலு மாதிரி நண்பர்களுக்காகத்தான் எப்பவாவது பாடுறது என்றபடி தீர்த்த கரைதனிலே பாட ஆரம்பித்தார். அதன் பிறகு பல இரவுகள் ரங்கையாவின் பாடல்களில் கரைந்திருக்கின்றன. ஒரு மார்கழி சாயங்காலம் மீனாட்சியம்மன் கோயிலில் பாட்டுக் கச்சேரி நடந்து கொண்டிருக்க வெளியே இவர் அர்ச்சனை தட்டு விற்று கொண்டிருந்த காட்சி இப்போது நினைவுக்கு வருகிறது. அந்த ரங்கையா இப்போது காலமாகிவிட்டார். அவருடைய அத்தனை அழகான குரலும் காலமாகிவிட்டது. வனத்தில் காய்ந்த நிலவாக எங்கோ ஓர் இடுகாட்டில் எரிந்துவிட்டது அவரது குரல். மின்சார ரயிலில் கை கால் இழுத்தபடி என்னிடம் ஒரு கவிஞன் நீட்டிய கவிதைகளும் யாரும் அறியாமல் எவரும் தீண்டாமல் மக்கி மண்ணாகிவிடக்கூடும். இப்படி எத்தனை எத்தனை முகங்கள் வீதிக்கு வராமலேயே தொலைந்து போயிருக்கின்றன. நம்மை சுற்றி இப்படி எத்தனையோ பாடப்படாத நாயகர்கள், அன்சங் ஹீரோஸ் இருக்கத்தான் செய்கிறார்கள். அடையாளமும் அங்கீகாரமும் வெளிச்சமும் இல்லாமல் மகத்தான திறமைகளோடு சாமானியர்களாக வாழ்ந்து கொண்டிருப்பவர்கள் எத்தனை பேர். ரசிப்பதற்கும் ஸ்பரிசிப்பதற்கும் பறிப்பதற்கும் தொடுப்பதற்கும் விரல்கள் இல்லாமல் பூத்து பூத்து உதிர்ந்து கொண்டிருப்பவர்கள் எத்தனை எத்தனை பேர். வசீகர குரலை வைத்துக்கொண்டு ஒயின் ஷாப்பு சாராயத்துக்கு யாசகம் செய்து பாடிக்கொண்டிருப்பவர்களை, பிரமாதமான நடனக்கலையை மூட்டை கட்டி வைத்துவிட்டு குடும்பத்துக்காக குரியர் பையன்களாக அலைபவர்களை, அற்புதமான ஓவியத் திறமையோடு சோத்துக்கும் சொற்ப காசுக்கும் சுவரில் சின்னங்கள் வரைந்து கொண்டிருப்பவர்களை, பெரிய எழுத்து திறமையை முடக்கி போட்டுவிட்டு பொருளாதார சுமையில் கக்கூஸ் துடைப்பானுக்கும் விளம்பர வாசகங்கள் எழுதி கொண்டிருப்பவர்களை, கிரிக்கெட்டில் இந்திய அணி வரைக்கும் போகிற எல்லா தகுதிகளும் இருந்தும் முடியாமல் திருவனந்தபுரம் எக்ஸ்பிரஸுக்கு சிக்னல் போட்டுக் கொண்டிருப்பவர்களை, இணைய தமிழில் வியக்க வைக்கும் மென்பொருள்கள் கண்டுபிடித்துவிட்டு வெளிப்பட முடியாமல் அலைபவர்களை, ஏராளமான நடிப்பு திறமை இருந்தும் ஏதேதோ அலுவல்களில் குப்பை கொண்டிருப்பவர்களை, அனுதினமும் எவ்வளவு பாடாத நாயகர்களை கடந்து போகிறோம் நாம். தஞ்சாவூரில் கொடிமரத்து மூலை என்ற ஏரியாவுக்கு போயிருக்கிறீர்களா? தமிழக அளவில் பிரபலமான பல கரகாட்டக் குழுக்கள் இங்குதான் இருக்கின்றன. அதனாலேயே கரகாட்ட ஏரியா என இந்த பகுதி பிரபலம். ஒரு காலத்தில் எப்போதும் பரபரப்பாக இருந்த இந்த பகுதி இப்போது திருவிழா முடிந்த நாடகக் கொட்டை மாதிரி கிடக்கிறது. திருவிழாக்களாலும் கொடைகளாலும் நிறைந்து கிடந்த அவர்களின் பொழுதுகள் இப்போது வெறுமையிலும் வறுமையிலும் கழிகின்றன.
க சி சிவகுமாரின் சண்முக சித்தாறு கதையில் வரும் மனோன்மணி போன்ற பெரும் ஆடல் அழகிகள் எல்லாம் இன்று கட்டிட வேலைக்கு போகிறார்கள். போன முறை ஊருக்கு போயிருந்த பொழுது கிட்டுவை பார்த்தேன். கிட்டு அந்த கரகாட்ட குழுக்களில் பெரியவர். ஒரு காலத்தில் பெரும் நட்சத்திரமாக வாழ்ந்தவர். வெண்ணவாசலில் வெட்டாத்தங்கரை அரை நிலவில் அவரது கண்களில் கலையும் கூத்துமாக கடந்து வந்த காலங்கள் நுரைத்து கொண்டிருந்தன. எங்க தம்பி, இப்போதெல்லாம் வருஷத்துக்கு அஞ்சாறு அழப்புக வந்தாலே பெருசு. எல்லா திருவிழாலையும் புதுப்படம் போட ஆரம்பிச்சிட்டான். மானாட மயிலாட புகழ்னு டான்ஸ் போடுறான். எங்களை யாரு கூப்பிடுறா? எங்களுக்கும் இந்த கலையை விட்டா வேற நாதி இல்லை. இதான் சோறு தண்ணின்னு இருந்து தொலைஞ்சாச்சு. சரி, அவனவன் பிள்ளைங்களாவது மடமாத்தி விட்டுருங்கடான்னு சொல்லிட்டேன். இந்த திறமைய வச்சுக்கிட்டு என்ன தம்பி பண்ண? அண்ணன் தண்ணிக்கே வழி இல்லையே. என்னன்னா தம்பி, ஜொலி ஜொலிப்பா இருந்துட்டு யாரும் கண்டுக்காம கிடக்கிறது இருக்கு பாருங்க, அதுதான் பெரிய கொடுமை என்ற பொழுது காலத்தின் நிராகரிப்பு தந்த வலி அவருடைய சொற்களில் சொட்டின. இதை போலவேதான் பக்கத்திலேயே ரெட்டிப்பாளையத்தில் தப்பாட்ட கலைஞர்கள் இருக்கிறார்கள். உலகமயமாக்கலின் பன்னாட்டு நுகர்வு கலாச்சாரத்தின் புறக்கணிப்புகளின் துயரத்தில் துரத்தப்பட்டவர்கள். உதிரம் தகிக்க அவர்கள் அடிக்கும் பறை இசைதானே இந்த மண்ணின் அடையாளம். அதுதானே நமது உழைப்பின், கோபத்தின், கொண்டாட்டத்தின் இசை. நமது ஆதி வேர்களில் கிளைத்த இலைகளின் இசை நரம்புகள் இவர்களுடையதுதானே. ஆனால் அந்த மண்ணின் கலைஞர்களும் இன்று திறமைக்கு வாய்ப்பு இல்லாமல் வறுமைக்குள் கிடக்கிறார்கள். இந்த தேசம் முழுவதும் பாடப்படாத நாயகர்களாய் இறைந்து கிடக்கும் மண்ணின் கலைஞர்களை மீட்க இந்த அரசும் சமூகமும் செய்ய வேண்டியது நிறைய இருக்கின்றன. நண்பரோடு அவரது ஊரான திருக்காட்டுப்பள்ளிக்கு போயிருந்தேன். இங்கே தீவிரமாக ஒரு வாசகி இருக்காங்க. எல்லா ரைட்டரையும் படிச்சிருவாங்க. விகடன்ல ஒண்ணு விடாம படிச்சிருவாங்க. நீ வந்து பாத்தீன்னா ரொம்ப சந்தோஷப்படுவாங்க என்றபடி ஓட்டுக்கட்டு வீட்டுக்கு அழைத்து போனார். சமையல் கட்டில் இருந்து புடவை முந்தியில் கை தொடுத்தபடி ஓடி வந்தார் அந்த பெண். எங்களை பார்த்ததும் அவருக்கு அவ்வளவு மகிழ்ச்சி. தனக்கு பிடித்த எழுத்துக்களை பற்றி தடதடவென பேசிக் கொண்டிருந்தார். சட்டென்று உள்ளே போய் தயக்கத்துடன் கொஞ்சம் பேப்பர்களை எடுத்து வந்தார். நான் கூட கதையெல்லாம் எழுதுவேன். குடும்பம் குட்டின்னு வந்துட்ட பிறகு அப்படியே நிறுத்திட்டேன். எழுதுனாலும் உங்க யார்கிட்டையும் காட்டுறதில்ல. ஏதோ நீங்க வந்தீங்களேன்னு தந்தேன் என்றபடி ஒரு சிறு கதையை கொடுத்தார். அதை வாங்கி படித்து பார்த்தால் ஆச்சரியமாக இருந்தது. நிஜமாகவே நல்ல கதை அது. ஏங்க ரொம்ப நல்லா இருக்குங்க என்றால் தேங்க்ஸுங்க என்றார் சமையல் அறையை திரும்பி திரும்பி பார்த்தபடி. அங்கிருந்து திரும்பிய வெகுநேரம் அவர் கண்கள் மினுங்க வாசலில் நின்ற சித்திரம் இன்னும் அழியவில்லை. இன்னும் ஆயிரம் ஆயிரம் மனிதர்களிடம் இருக்கின்றன நம்மால் வாசிக்கப்படாத ஆயிரம் ஆயிரம் கதைகள். அத்தியாயம் பத்தொன்பது நிறைவுற்றது.
Vattiyum Mudhalum அத்தியாயம் இருபது. பால்யம் என்ற பேராற்றின் கரையில். நாங்கள் குடியிருக்கும் கோடம்பாக்கம் பிளாட்டில் எல்கேஜி படிக்கும் என் அண்ணன் பொண்ணுக்கு விளையாட தோஸ்து பாப்பாக்களே இல்லை. முன்னர் குடியிருந்த ஹவுசிங் போர்டு வீட்டிலாவது சாயங்காலம் பூங்காவில் கூடி பிள்ளைகள் விளையாடுவார்கள். இருக்கிற சொற்ப இடத்தில் சைக்கிள் விடுவார்கள். இங்கே அதுவும் இல்லை. வீட்டுக்குள் தனியே கிடந்து பொம்மை உருட்டும் பொன்மலரை பார்க்க கஷ்டமாக இருக்கிறது. இவளது பால்யம் நினைவுகளை மலர்த்தும் விளையாட்டுகள் இல்லாமலே போய்விடுமோ? தொலைக்காட்சியில் இருந்து இவளது உலகத்தில் குதிக்கும் கார்ட்டூன் கேரக்டர்கள் நிகழ்த்தும் சாகசங்களை தவிர வேறு எந்த நேரடி சாகசத்தையும் இவளது பால்யம் நிகழ்த்தப் போவதே இல்லையா? வெட்டாற்றில் ஊறி கிடந்து தாரை தாரையாக தண்ணீர் வழிய பெரியம்மா அடித்து இழுத்து போகும் மீரா அக்காவின் சித்திரத்தை போன்ற ஒரு காட்சியை இவளது வாழ்வில் பார்த்து விடுவேனா? கன்னி பொங்கலுக்கு சாமந்தி பூ ஜடை கட்டி தென்னந்தோப்பில் திருடன் போலீஸ் விளையாடிய சாந்தினி அக்காவின் சந்தோஷம் இவளுக்கு எதில் கிடைக்கும்? காமுட்டிகா ராத்திரியில் மன்மதன் ரதிவேஷம் கட்டும் அனுபவத்தை போன்ற ஒன்று இவளுக்கு நடக்குமா? சிவன் கோயிலில் பஜனை பாடி பொங்கல் வாங்கி தின்றுவிட்டு பள்ளிக்கூட மைதானத்தில் சில்லு விளையாடும் வெண்ணிலாவின் மார்கழி மாத அதிகாலை ஒன்று இவளுக்கு வாய்க்குமா? திருக்களம்பூர் வரை நுங்கு வண்டி உருட்டி சக்கிலடியில் புளியங்கா பறிக்கும் வினோத சித்தியின் ஞாயிற்றுக்கிழமைகளில் இவள் வாழ்வாளா? நாட்டார் வீட்டு மாடியில் கண்ணாமூச்சி ஆடி பட்டக்காலில் கூட்டாஞ்சோறு சமைத்து ஐயனார் மேட்டில் கிச்சி கிச்சி தாம்பூலம் போட்டு அம்மா குளத்தில் வெங்காயத்தாமரை படகு விட்டு குறுக்குமாரி வீட்டில் சொக்கட்டான் விளையாடி கார்த்திகைக்கு பணங்குருத்து சுத்தும் சுவாரஸ்யங்கள் இவளுக்கு கிடைக்கப் போவதே இல்லை என நினைக்கும் பொழுது மிகவும் வருத்தமாகிறது. எங்கள் தலைமுறையின் எங்கள் தலைமுறை வரைக்கும் தான் என நினைக்கிறேன். ஊர்காட்டு பால்யம் விளையாட்டுகளால் நிறைந்து கிடந்தது. கிட்டிப்புல், பம்பரம், பளிங்கு, பேப, ஓடிப்புடிச்சு என நினைவுகள் முழுக்க எத்தனை எத்தனை விளையாட்டுக்கள். கவட்டைதான் முக்கியமான அவுட்டோர் கேம். மூங்கில் குச்சியில் ஆளுக்கு ஒரு கவட்டை செய்து கொள்வது. சாட்பூத்ரி போட்டு ஒருவன் ஆட்டத்தை ஆரம்பிப்பான். கல்லா மண்ணா என மாறி மாறி கேட்டு படாரென்று ரெண்டில் எதையாவது ஒன்று சொல்வான். கல் என்றால் கல்லிலும் மண் என்றால் காய்ந்த சாணியிலும் கவட்டையை வைத்து விட வேண்டும். எதிலும் வைக்காமல் திண்டாடுபவனின் கவட்டையை இழுத்து கொண்டு ஓடுவோம். பாதிக்கப்பட்டவன் நொண்டியடித்து கொண்டே பின்னால் ஓடி வர வேண்டும். அவன் பின்னால் ஒரு கூட்டம் எங்க வீட்டு நாய் எதையோ திங்கு போச்சு என பாடி வெறிப்பற்றி கொண்டே வரும். அப்போது பங்காளி உத்தராபதி சென்னையில் சித்தப்பா வீட்டில் தங்கி படித்தான். கோடை விடுமுறைக்கு மட்டும் ஊருக்கு வருபவன். எதற்கு எடுத்தாலும் மெட்ராஸ்ல எப்படி தெரியும்ல என்பதையே பஞ்ச் டயலாக்காக வைத்து எங்களை வெறுப்பேற்றுவான். விளையாடி கொண்டிருக்கும் பொழுதே ஓடி போய் கொஞ்ச தூரத்தில் நின்று பிளடி ஃபூல்ஸ் என கத்திவிட்டு வீட்டுக்கு ஓடிவிடுவான். மெட்ராஸ்ல எல்லாம் கிரிக்கெட், பேட்மிண்டன் தான், உங்களுக்கு அதெல்லாம் தெரியாதா என அவன் டமாரம் தாங்கவில்லை. ஒரு நாள் சபையை கூட்டி சதி ஆலோசனை செய்தோம். திட்டப்படி முபாரக் அலி உத்தராபதியை கவுட்டைக்கு இழுத்து வந்தான்.
டார்கெட் வைத்து அவனை செல்லூர் மார்க்கமாக இலையூர் வரை இழுத்து போனோம். சில பல கிலோமீட்டர்கள் நொண்டியடித்தபடி உத்தராபதி ஓடி வர எல்லோரும் எங்க எங்க வீட்டு நாயி எதையோ திங்க போச்சு, கல்லால அடிச்சோம் கால் உடஞ்சு போச்சு என உற்சாகமாக கத்தினோம். அதில் ஒருவன் மெட்ராசு நாயி என கத்த அழுதபடி ஓடிய பதி லீவு முடிக்கிற வரைக்கும் எங்களுடன் விளையாட வரவே இல்லை. இப்போது மறைமலை நகரில் ஸ்டீல் ஃபேக்டரி ஒன்றில் வேலை பார்க்கிறான் பதி. ஃபோன் பண்ணும் பொழுது சொல்லி சிரித்தான், மெட்ராஸ்ல எப்பவுமே நாய் பொழப்பு தான், அன்னைக்கே கரெக்டா தாண்டா சொல்லியிருக்கீங்க. எங்கள் ஊர் கபடி அணியின் பெயர் அபிவை செவன் ஸ்டார். கிரிக்கெட்டின் ஆக்கிரமிப்புக்கு பிறகு வைப்பாட்டி புகுந்த வீட்டில் பொண்டாட்டியின் கதி ஆகிவிட்டது கபடிக்கு. இருபது வருடங்களுக்கு முன்பு வரை ஊருக்கு ஊர் கபடி டோர்னமெண்ட் தான் களை கட்டும். விளையாட்டு என்றால் வெற்றியும் தோல்வியும் தானா? அது அலாதியான அனுபவம். வெண்ணிலா கபடி குழு மாதிரியே தான் எங்கள் செவன் ஸ்டார் குழுவும் செம மொக்கை டீம். அதில் நான் சைக்கிள் மிதித்து துணி மூட்டை சுமந்து குளுக்கோஸ் விநியோகிக்கும் சூப்பர் ஜூனியர். கோவிந்தராஜ் சித்தப்பா தலைமையில் சைக்கிளில் ஆக்ரோஷமாக புறப்பட்டு போகும் டீமை அக்கம் பக்கத்து ஊர்களில் அடித்து துவத்து காய வைப்பார்கள். ஒருமுறை கூத்தாநல்லூர் டோர்னமெண்டில் திடுதிப் என செவன் ஸ்டாருக்கு எதிராக திருவாரூர் குண்டர்கள் களம் கண்டார்கள். பலாக் அடிப்பதில் மாவட்டத்திலேயே அவர்கள்தான் அட்டாக் பாண்டிகள். எங்கள் டீமில் இருந்து ரைடு போகிற ஒவ்வொருவரையும் அனாயசமாக தூக்கி வெளியே வீசினார்கள். பாதி ஆட்டத்திலேயே அவனவனுக்கு நுரை தள்ளியது. கடைசி ஆளாக ரைடு போன சாகுலை ஒரு குண்டன் தூக்கி டியூப்லைட் மீது வீசினான். சிதறி விழுந்த சாகுலுக்கு வலது கால் சப்பை நழுவியது. அப்படியே ஊருக்கு அள்ளி வந்து கருப்புவிடம் மாவு கட்டு போட்டு வீட்டில் ஒப்படைத்தோம். அவனது அம்மா கழுசல்ல போவ கழுசல்ல போவ என கோவிந்தராஜ சித்தப்பாவை கட்டையோடு துரத்தியது. சித்தப்பா ஒரு வாரம் தஞ்சாவூரில் தலைமறைவாகி பின்னர் திரும்பினார். இன்னொரு முறை துபாய் போவதற்கு விசா ஏற்பாட்டில் இருந்த செந்திலை சேங்காலிபுரம் டோர்னமெண்ட்டுக்கு கொண்டு போய் கைமூட்டை இறக்கி கொண்டு வந்தோம். அடுத்த வாரம் திருச்சிக்கு மெடிக்கல் டெஸ்டுக்கு போறவனை கொண்டு போய் இப்படி கொண்டாந்திருக்கீங்களடா கம்மநாட்டிங்களா என நண்பனின் அப்பா எங்களை வெறி கொண்டு துரத்தினார். பெரிய சரவணன் தான் எங்கள் டீமின் பஃபூன். சாயங்காலம் கிளம்பி போனால் ராத்திரியெல்லாம் கண்விழித்து விளையாடிவிட்டு அதிகாலையில் பல ஊர்களை கடந்து திரும்புவோம். ஜெயிப்போ தோப்போ பெரிய சரவணாவின் பாட்டும் கூத்துமாக அந்த பயணங்கள் மறக்க முடியாதவை. வரும் வழியெல்லாம் ஒரு கெட்ட வார்த்தையை சத்தம் போட்டு கத்திக்கொண்டே வருவது பெரிய சரவணாவின் ஹாபி. ஒரு சாயங்காலம் அப்படி போகும் பொழுது வழியில் ஒரு கல்யாண வீட்டை கடந்து போனோம். பெரிய சரவணா அந்த கெட்ட வார்த்தையை முழங்கியபடி ஏரியாவை கடந்தான். செருகளத்தூரில் தோற்றுவிட்டு நள்ளிரவில் திரும்பும் பொழுது மறுபடி அந்த கல்யாண ஏரியாவில் சரவண கோஷம் ஆரம்பித்தது. எங்கிருந்தோ ஒளிந்திருந்தவர்கள் தடதடவென ஓடி வந்து எங்களை மடக்கி போட்டு பொளந்தார்கள். பல மாசமா உங்களை நோட் பண்றோம்டா, இன்னைக்கு சிக்கினீங்கடா, பொண்டு பிள்ளைங்க பொழைக்கிற இடத்துல என பிரித்து மேய்ந்தவர்கள் பெரிய சரவணாவின் சைக்கிளை பிடுங்கி குளத்தில் எறிந்தார்கள். சைக்கிளை மீட்க கட்டாரி மாமாவோடு போய் பஞ்சாயத்து நடந்ததெல்லாம் செம காமெடி.
நாங்கள் சீனியர் ஆகும் பொழுது கிரிக்கெட் யுகம் ஆரம்பித்து விட்டது. ஏசிசிஐ அபிவை கிரிக்கெட் கிளப்பை உருவாக்கினோம். நானும் சித்தார்த்தனும் ஓப்பனிங் பேட்ஸ்மேன்கள். கரும் கபில், கருப்பு இன எஃபெக்டில் இருக்கும் செந்திலுக்கு பெட் நேம் கரும் கபில். கரும் கபில் ஓப்பனிங் பவுலர். ஐயா ஒய்டு உத்ராபதி, ஒளிவில்லா என செம டீம் ஃபார்ம் ஆனது. இரவு பகல் சோறு தண்ணி இல்லாமல் எப்போதும் கிரிக்கெட்டு தான். கொரடச்சேரிக்கு முதல் தடவையாக டோர்னமெண்ட்டுக்கு போனோம். மைக்கு கட்டி கமெண்ட்ரியெல்லாம் எங்களுக்கு புது பரவசம். அதுவரை ஸ்டிச் பாலில் ஆடியதே இல்லை. முதலில் பேட் பிடித்த கொரடச்சேரி பின்னி பிரித்தார்கள். கல்லியில் நின்றிருந்த உத்ராபதிக்கு பந்து தாங்கி கன்னம் பணியாரமானது. நூத்தி எழுபத்தி எட்டு ரன்கள் டார்கெட். அடுத்து இறங்கிய எங்கள் டீமில் மலமளவென விக்கெட்டுகள் காலி. உத்தராபதி விளையாடுகிற கண்டிஷனில் இல்லை. எங்கள் ஊருக்கு வெள்ளம் வைக்க வருகிற ரவி ஓரமாக உட்கார்ந்து சரக்கடித்துக் கொண்டிருந்தார். கடைசி விக்கெட்டாக இறங்க வேண்டிய பதிக்கு பதில் நான் இறங்குறேண்டா என கைலியை வரிந்து கட்டிக்கொண்டு ரவி இறங்க, அவருக்கு சரியாக பேட் பிடிக்கவே தெரியாது என்பதால் எதிர் டீம் தடுக்கவே இல்லை. ஆவேசமாக இறங்கிய வெள்ளம் ரவி மானாவரியாக சுழற்றி அஞ்சாறு சிக்சர்களை பறக்கவிட திடீர் திருவிழாவானது. டீம் தோற்றாலும் ரவியின் புயல் ஆட்டத்தால் டீம் மானம் காக்கப்பட்டது. நீ பேட்டே பிடிச்சதில்ல, எப்படியா அடிச்ச என்றால் கண்ணை மூடிட்டு சுத்தின மாப்பிள என்ற ரவியை மோடுமுட்டி ரவியாக்கி அன்றிலிருந்து டீமில் சேர்த்து கொண்டோம். அப்போது டிவியில் பெப்சி விளம்பரத்திற்கு கங்குலி வந்து கொண்டிருந்தார். எங்கள் ஊரில் அதுவரை யாருமே பெப்சி குடித்தது இல்லை. கங்குலி விளம்பரத்தை பார்த்து எங்கள் எல்லோருக்குமே பெப்சி மேல் மோகம். அப்போது வலங்கைமானில் கிரிக்கெட் டோர்னமெண்ட் வந்தது. இதுல ஏதாவது பிரைஸ் வாங்கிட்டா அந்த காசுல எல்லோருக்கும் பெப்சிடா என்றான் சித்து. அதனாலேயே உயிரை கொடுத்து விளையாடி அந்த போட்டியில் மூன்றாவது பரிசை தட்டினோம். எல்லோரும் குடவாசலுக்கு வந்து ஒரு கடையில் எங்கள் கனவு பானமான பெப்சியை வாங்கினோம். ஆசை ஆசையாக ஒரு வாய் குடித்த சசி, ஐயா உரைக்குதுரா என கத்தியபடி பாட்டிலை அப்படியே கீழே உருட்டி விட்டான். மொளவாப்படி தூவிருக்கானுங்கடோய், இதுக்கு போய் அந்த கங்குலி கம்முனாட்டி இந்த பில்டப் கொடுக்குது என ராஜு கத்தினான். பின்னர் ஊருக்கு போகும்போது பார்த்தால் யூனிஃபார்ம், லோக்கல் கடைகளின் ஸ்பான்சர், லோக்கல் கேபிளில் செய்திகள் என எங்கள் ஊர் team mini Chennai Super Kings மாதிரியே இருக்கிறது. வயலில் கிரவுண்டு போட்டு அவர்கள் ஹோவென ஆடுவதை பார்க்க ஏக்கமாக இருக்கிறது. நானும் வரேண்டா என பேட்டு கேட்டால் நீங்க அம்பையரா இருங்கண்ணே என்றார்கள் என்னை. எனக்கு அம்பையராக இருக்கும் வயது விட்டது என்பதை நினைக்கும் பொழுதே கடுப்பாக இருக்கிறது. சென்னையில் என்னை பார்க்க சிவந்தி வந்திருந்தார். வெட்டாற்றில் எங்கள் ஊர் கரையில் இருந்து கம்பங்குடி கரைக்கு நீச்சல் போட்டி நடத்துவோம். அடித்து பொங்குகிற நீரில் பாதியாறு போவதற்குள் மூச்சை முட்டும். அந்த போட்டிகளில் அதிகம் ஜெயிப்பது சிவந்திதான். தோப்பில் இருந்து ஆற்றை நோக்கி சரிந்திருக்கும் ஒரு மரத்தில் இருந்து தெப்பலங்கட்டி என்று குதிப்பது, காதர்பாய் வீட்டு தூங்கு மூஞ்சி மரத்தில் இருந்து சொருவல் விடுவது, டியூப் போட்டு ராக்கப்பெருமாள் கோயில் வரை போவது என வெட்டாற்றை ரவுண்டு கண்டி அடிப்பதுதான் எங்களுக்கு விடுமுறை. இப்போது சிவந்தியை பார்த்ததும் எனக்கு நுரைத்து பொங்கும் வெட்டாறு தான் ஞாபகத்துக்கு வந்தது. என்ன சிவந்தி, எங்க இருக்கீங்க, என்ன பண்ணுறீங்க?
நான் சென்னைக்கு வந்து மூணு வருஷமாச்சுங்க. இங்கே தான் பக்கத்தில் கங்கையம்மன் கோவில் தெருவில் ஒரு நீச்சல் குளத்துல வேலை பார்க்குறேன். நீச்சல் குளத்துலையா? ஆமாங்க, ஸ்விம்மிங் ட்ரைனிங்க்கு வர்ற பிள்ளைங்களை பார்த்துக்கிறது. சம்பளம் ரெண்டாயிரத்துக்கு சொச்சந்தான். அதான் வேற வேலை தேடிக்கிட்டு இருக்கேன். சமைச்சு சாப்பிட்டாலே பதினஞ்சு நாளைக்கு தாக்கு பிடிக்க முடியலை. ஏதாவது வேலை இருந்தா சொல்லுங்க என்ற பொழுது தொபுக்கடீர் என அவர் குதித்த வெட்டாற்றின் நினைவு துளிகள் என் மேல் தெரித்தது. பால்யம் என்ற திரும்பி வராத பேராற்றின் கரையில் சந்திக்கும் பொழுது நினைவுகளின் ருசியும் நிகழ்வுகளின் வலியும் கை குலுக்கிக் கொள்கின்றன. விளையாடுவதை நாம் நிறுத்தும் பொழுது நம்மை வைத்து இந்த உலகம் விளையாட ஆரம்பிக்கிறது. Vattiyum Mudhalum அத்தியாயம் இருபது நிறைவுற்றது. குரல் yavi mayila.